ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறோம். ரவையை வச்சுட்டு பணியாரம் தாங்க பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈவினிங் டைமில் டீ டைம் ஸ்நாக்காக கூட நம்ம செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க அந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. இதில் ஒரு கப்புக்கு கம்மியாக ஒரு முக்கால் கப் அளவுக்கு வெல்லம், பொடிச்ச வெல்லம் சேர்த்துட்டு அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. பாகுப்பதெல்லாம் எதுவும் தேவையில்லை, வெல்லம் வந்து கரைஞ்சி வந்தால் போதும். இங்கே பாருங்கள், ஒரு கொதி வந்தால் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஒரு பக்கமாக இருக்கட்டும், வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வெல்லம் அளந்த கப்லேயே ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதாக இருந்தாலும் பரவாயில்ல. இதோட ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். ரவை பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தான் வந்துட்டு அரை அரைப்பட்டு வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ இதோட ரவை அளந்த கப்லேயே அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. எப்பயுமே நம்ம இனிப்பு செய்யும் போது லைட்டாக உப்பு சேர்த்தோம்னா இந்த ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வடிகட்டி வச்சுருக்க வெள்ளந்தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்க வெள்ளந்தண்ணி பார்த்திங்கன்னா பத்தாது. இப்போ இதோட தண்ணி இல்லைன்னா பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து பால் வந்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு ஃபஸ்ட்டு நான் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி கூட சேர்த்துட்டு நம்ம மாவு வந்துட்டு இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாங்க. பால் சேர்க்கும் போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ரவை பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஊறி வரணும். அது வரலையும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும். ரவை பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு. பாருங்கள், முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதோட தண்ணி இல்லைன்னா பால் சேர்த்து நம்ம வந்து திரும்பவும் நம்ம கரைச்சிக்கணும். இப்போ இதோட கால் ஸ்பூனும் கொஞ்சம் கம்மியாக ஆப்ப சோடா சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து திரும்பவும் நான் மாவு கரைச்சிக்க போகிறேன். பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்து நமக்கு மாவு இருக்கணும். இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பணியாரக்கல் வச்சுக்கலாங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். நெய், எண்ணெய் எதாக இருந்தாலும் நமக்கு என்ன விருப்பமோ நம்ம அதை வந்துட்டு சேர்த்து பணியாரம் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவு வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பணியாரக்கல்லில் ஊற்றிக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஊற்றிக்கலாம். நம்ம வெல்லம் சேர்த்து பண்ணியிருக்கனால சீக்கிரமாக வந்துட்டு வெந்து வந்துடும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
மேலே வந்து நல்லா மொறு மொறுன்னு உள்ளார நல்லா சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக இருக்கும் அந்த ஸ்நாக்ஸு. இப்போ பாருங்கள், பணியாரம் வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு பாருங்கள், மேலெலாம் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக ரெடி ஆகிருக்கு. இதை எடுத்துடலாம். திரும்பவும் மீதி இருக்கிறத ஊற்றி பணியாரமாக செஞ்சு எடுத்துக்கலாம். திரும்பவும் கொஞ்சமாக நெய் விட்டு மாவு சேர்த்துட்டு ரெண்டு பக்கம் வெந்ததுக்கப்புறம் சுட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உள்ளார நல்லா சாஃப்டாக மேலே நல்லா மொறுமொறுன்னு டீ டைம் ஸ்நாக்ஸாக செஞ்சு சாப்பிட்லாம். காலையில் வந்துட்டு நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு கூட செஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஒன்று புட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா சொல சொலையாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பசங்களுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.